வணக்கம். இன்றைய சொல்ல மறந்த கதையில் நான் திரும்பவும் சோழ சாம்ராஜ்யம் பற்றி தான் பேச போகிறேன். சோழ சாம்ராஜ்யத்தை பற்றி பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் சொல்ல மறந்த கதைகளும் நிறைய இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆதித்த கரிகாலன் கொலை. ஆதித்த கரிகாலன்கிற ஒரு பட்டத்து இளவரசன் கொல்லப்பட்டான். தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு பட்டத்து இளவரசன் போர் அல்லாத நேரத்தில் கொல்லப்பட்டது அதுதான் முதல் முறை. போரில் கொல்லப்படுறதுக்கு சகஜம், அது நிறைய நடந்திருக்குது, நிறைய மன்னர்கள் இறந்திருக்காங்க, இதெல்லாம் சகஜம். போர் அல்லாத நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஒரு பட்டத்து இளவரசன் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டது தமிழக வரலாற்றில் ஆதித்த கரிகாலனுடைய கொலையில் தான். இந்த கொலை தான் நமக்கு தெரிந்த ஒன்று. சரி, இந்த கொலை ஏன் நடந்தது, இந்த கொலைக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படாத செய்திகள். பட்டத்திளவரசன் கொல்லப்பட்டான். கொல்லப்பட்டதற்கு பிறகு அவருடைய தந்தையான சுந்தர சோழன் மனமுடைந்து இறந்தார். தந்தை இறந்த சோகத்தில் தாயும் உடன்கட்டை ஏறினார். இதன் பிறகு தந்தையும் தாயையும் இழந்த குந்தவை தேவி என்ற பெண் இளவரசி தன்னுடைய ஒரே தம்பியான ராஜராஜ சோழனை தனித்து நின்று வளர்த்தாள். இது கதை. இதற்கப்புறம் ராஜராஜ சோழன் மன்னரானார். இதெல்லாம் நடந்தது. சரி, ஆதித்த கரிகாலன் இறந்த பிறகு சோழ நாட்டில் ஒரு குழப்பமான நிலை. பட்டத்து இளவரசனே கொன்றுட்டாங்க. யார் கொன்றார்கள், எப்படி கொன்றார்கள், விசாரணை நடத்தணும். மன்னரோ சோர்ந்து போனார். சுந்தர சோழனுக்கு மகன் இறந்த சோகத்தில் அவர் தளர்ந்து போனார். தனக்காக மகன் கட்டிய காஞ்சியில் இருக்க பொன் மாளிகையில் போனார், தங்கினார், உடல்நலம் பாதிக்கப்பட்டது, இறந்தார். சரி, இதற்கப்புறம் யார் பட்டத்திற்கு வருவது? நமக்கெல்லாம் தெரிஞ்சது பொன்னியின் செல்வன் கதை தான். பொன்னியின் செல்வன் கதையும் பொன்னியின் செல்வன் படமும் தான் நமக்கு தெரியும். அங்கே பொன்னியின் செல்வன் கதையிலும் படத்திலும் என்ன நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தம சோழன், மதுராந்தக உத்தம சோழன், மதுராந்தகன் பேர் கொண்ட அந்த உத்தம சோழன் பட்டத்திற்காக போராடினார், சதி செய்தார் அப்படிங்கிற மாதிரியான கதை உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். ஆனால் உண்மையில் நடந்தது அதுவே அல்ல. வரலாற்றில் அது சொல்லப்படவே இல்லை. அவர் பேர் மதுராந்தகன். அவர் சிவஞான பக்தியில் மூழ்கி இருந்தார். அவங்க அப்பா கண்டராதித்தர், சிவஞான கண்டராதித்தர். அவர் அடியார்களில் ஒருவர். அறுபத்தி நான்கு அடியார்களில், திருவடியார்களில் அவரும் ஒருவர். அவர் பாடிய திருவிசைப்பாங்கிற பாடல் அங்கே இதற்கு நம்முடைய பக்தி இலக்கியங்களில் இருக்குது. அவ்வளோ பெரிய பக்திமான். அவருடைய மகன்தான் மதுராந்தகன். பக்தியில மூழ்கி இருந்தார். சரி, ஏன் மன்னரானார்?
ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்ட போது ராஜராஜ சோழன் கை குழந்தை, பால்குடி மாறாத குழந்தை. அதை தான் நம்ம ஏற்கனவே முந்தைய பதிவுகளில் பார்த்தோம். நம்ம அதை பற்றி ஒரு பதிவே போட்டிருக்கோம். பொன்னியின் செல்வன்கிற கதையே முழுக்க முழுக்க தவறு அப்படிங்கிறத ஆதாரத்தோடு நிறுவி இருக்கிறோம். அதை ஒரு முறை பார்த்துக்கோங்க. இப்போ பால்குடி மாறாத குழந்தை, இந்த குழந்தை எப்படி மன்னராக்குறது? அப்போ யார் மன்னராகுவது? சுந்தர சோழனின் தம்பி. எப்படி தம்பி? சுந்தர சோழனோட அப்பா அரிஞ்சய சோழரும் மதுராந்தகனுடைய அப்பா கண்டராதித்தரும் கூட பிறந்த அண்ணனும் தம்பியும். கண்டராதித்தர் அண்ணன், தம்பி வந்து அரிஞ்சய சோழன். இப்போ அரிஞ்சய சோழனுடைய மகன் தான் சுந்தர சோழன். சுந்தர சோழனுடைய மகன் தான் ஆதித்த கரிகாலன். இப்போ உங்களுக்கு விளங்குதா அந்த அ அரியணைக்கான வரிசை? இப்போ ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்டான். இப்போ அரச குடும்பத்தில் ஆள்கின்ற தகுதியோடு இருப்பது மதுராந்தகன் தான். மதுராந்தகன் பட்டத்திற்கு வருகிறார். இப்போ எப்படி பட்டத்திற்கு வருகிறார்னா, இப்போ சுந்தர சோழன் தங்களோட அண்ணனுடைய மகனான ராஜராஜன் அருள்மொழிவர்மன் பேரப்போ, இந்த அருள்மொழி தக்க வயதை அடைகின்ற வரையில் நான் அரியணையில் இருப்பேன், இதுதான் அவர் கொடுத்த வாக்கு. அப்படிதான் அவர் அரியணைக்கு வந்தார். ஸோ இப்போ சோழ சிம்மாசனம் மதுராந்தகனுக்கு வந்தது ஒரு இடைப்பட்ட ஒரு நிவாரணமாகத்தான், இடைக்கால நிவாரணமாக அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இடைப்பட்ட ஒரு இதாகத்தான் அவர் பதவி ஏற்றுக்கிட்டார். பத்தொன்பது ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தார். அவர் இறந்து போனாரான்னா இறக்கலை. பத்தொன்பது ஆண்டுகள் ஆளுகின்ற போது ராஜராஜ சோழனுக்கு உரிய வயது வந்தது. பால்குடி மாறாத பருவத்தில் இருந்த குழந்தை இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயதை எட்டினார். பத்தொன்பது ஆண்டுகளில் இவனுக்கு தக்க வயது வந்து விட்டது அப்படின்னு உடனே பதவியை கொடுத்து விட்டு பதவி இறங்கி விட்டார். அதனால தான் அவர் உத்தம சோழன் பேர் பெற்றார். நம்ம ஏதோ ஆதித்த கரிகாலன் கொலையில் இவருக்கு சம்பந்தம் இருந்தது அப்படிங்கிற மாதிரி பொன்னியின் செல்வன் படத்துலலாம் அப்படி காட்டியிருப்பாங்க. இல்லை பொன்னியின் செல்வன் கதையை படிச்சிங்கனாலும் அதற்கு பின்னாடி இப்படியெல்லாம் இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒன்று இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும் அங்கே. மதுராந்தகனை வந்து மதுராந்தகன் உண்மையான மதுராந்தகன் வந்து ஒரு பூக்கட்டுற குடும்பத்தில் வேலை பார்த்தான், வளர்க்கப்பட்டான் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுவல்ல உண்மை. மதுராந்தக உத்தம சோழன், அதனால தான் அவர் உத்தம சோழன் சொன்னாங்க. அவர் இடைக்காலமாக பதவி அவங்க அவருக்குத்தான் பட்டம் வந்திருக்கணும். ஏன்னா கண்டராதித்தர் சோழ மன்னனாக இருந்தார். கண்டராதித்தருக்கு பிறகுதான் அரிஞ்சய சோழர் பட்டத்திற்கு வருகிறார், அண்ணனுக்கு பிறகு. அப்ப நியாயப்படி பார்த்தால் சிம்மாசனம் மதுராந்தகருக்கு உரியது. அவர் அதை விட்டு கொடுத்தார். அதனால தான் அவர் உத்தம சோழன். மதுராந்தக உத்தம சோழன் சொல்லுவாங்க. மதுராந்தகன் தான் அவர் பேரு. அவருடைய உத்தமமான குணத்தினால் உத்தம சோழன் சொன்னாங்க. உரிய வயது அடைந்தவுடன் ராஜராஜ சோழனுக்காக தன் பதவியை விட்டு கொடுத்தார் உத்தம சோழன். பத்தொன்பது ஆண்டுகளும் சோழ நாட்டில் அமைதி நிலவியது. சோழ நாட்டின் மீது போர் இல்லை, எந்த எதிரியும் போர் தொடுத்து வரல. சுத்திலும் எதிரிகள் இருந்தார்கள். இந்த பக்கம் பாண்டியர்கள் இருந்தார்கள், அந்த பக்கம் ராட்டரகூடர்கள் இருந்தார்கள். ஆனால் யாரும் போர் தொடுத்து வரவில்லை. சோழ நாடு மிக அமைதியாக இருந்த பத்தொன்பது ஆண்டுகள்.
உத்தம சோழனால. இது வரலாற்றில் சொல்லப்படாத கதை. உத்தம சோழன் ஏதோ ஒரு இடைச்சொருகல் மாதிரி சொல்லுவாங்க. அவர்தான் சோழ நாட்டை வீழ்ந்து விடாமல் காப்பாற்றினார். சுந்தர சோழன் காலத்தில் ஏற்பட்ட சூழ்ச்சிகளை எல்லாம் அவர்தான் முறியடித்தார். ராஜராஜ சோழனுக்காக அரியணையை பாதுகாத்து வைத்தார். இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. தனக்கு உரிய உரிமையான சொத்தை தான் ஆளாமல் அடுத்து வரக்கூடிய தங்களுடைய அண்ணன், அதாவது சித்தப்பா பையன், சித்தப்பா பையனுடைய மகன் அவன் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக காத்திருக்கிறார். அண்ணனோட மகன் வரட்டும், அவனுக்காக நான் சிம்மாசனத்தையும் ஆட்சியையும் பத்திரமா பாதுகாத்திருந்தார். சோழ நாட்டை யார்ட்டையும் விட்டு கொடுத்துடல. சோழ நாட்டின் மீது எதிரிகள் வாய்ந்து கைப்பற்றி கொள்வதற்கும் விடலை. சோழ நாடு யார் மீதும் படையெடுத்து சிக்கல்லையும் சிக்க வைக்கல. நாட்டை பத்திரமாக பாதுகாத்தார். பத்தொன்பது ஆண்டுகள் அவர் இறந்தும் போகலை. இல்லை நான் இறக்குற வரைக்கும் நான் தான் இருப்பேன்னு சொல்லலை. ராஜராஜ சோழனுக்கு வயது தக்க வயது வந்தவுடன் ஆட்சியை ஒப்படைத்து விட்டு அவர் சிவபக்தியில ஈடுபட்டார். இப்படிதான் சரித்திரம் இருக்கிறது. இது எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? அதனால்தான் அவருக்கு பேர் உத்தம சோழன், மதுராந்தக உத்தம சோழன். ராஜராஜ சோழன் தனக்கு பிறந்த ஒரே ஆண் வாரிசு ராஜேந்திர சோழனுக்கு தன்னுடைய சித்தப்பா மதுராந்தகனுடைய பேரை தான் வச்சார். ராஜராஜ ராஜேந்திர சோழனுடைய இயற்பெயர் வந்து மதுராந்தகன் தான். ஒருவேளை ஆதித்த கரிகாலன் கொலையில உத்தம சோழனுக்கு தொடர்பு இருந்தால் ராஜராஜ சோழன் தன் மகனுக்கு மதுராந்தகன் பேர் வைப்பாரா? நீங்க யோசிச்சு பாருங்க. யாராவது நம்ம அண்ணனை கொன்னுட்டாங்கன்னா நம்ம அண்ணனை கொன்னவர்களுக்கு கொன்னவனோட பேரை நம்ம பிள்ளைக்கு வைப்போமா? ஏன் வச்சார்? ராஜராஜ சோழன் மாதிரியான அறிவாளி யாரும் கிடையாது. ராஜராஜ சோழனுக்கு மகன் பிறந்த பிறகு அந்த மகனுக்கு என்ன பேர் வைக்கணும்னு வரும்போது மதுராந்தகன் வைக்கிறாரு. மதுராந்தகன்கிறது அவருக்கு முன்னாடி பட்டத்தில் இருந்த ராஜாவுடைய பேர். அதுதான் மதுராந்தக உத்தம சோழன். மதுராந்தகன் வைக்கிறாரு மகனுக்கு. அப்போ மதுராந்தகன் மேலே எவ்வளோ அன்பு இருந்திருக்கணும், மதுராந்தகன் எப்படி உத்தம சோழனாக இருந்திருக்கணும். அதனால தான் வரலாற்றில் அவர் உத்தம சோழன் சொன்னாங்க. இது நமக்கு சொல்லப்படாத ஒரு கதை. ராஜராஜன் கொலையும் நம்ம பொன்னியின் செல்வன், நாம் அறிந்த பொன்னியின் செல்வன்கிறது அது ஒரு கற்பனை. கல்கி இருந்த காலத்தில் அவருக்கு கிடைத்த ஆதாரங்கள், அவருக்கு கிடைத்த கல்வெட்டுகள், அவருக்கு கிடைத்த பட்டயங்கள், அதுவரையில் என்ன பட்டயங்கள் எடுத்திருந்தாங்களோ, என்ன கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டிருந்ததோ அதை வைத்து கொண்டு அவர் கற்பனையாக எழுதினார். அது ஒரு கதை, அது ஒரு புதினம். அது கல்கியின் அபார திறமை. அது மாதிரி ஒரு எழுத்தாளன் தமிழ்நாட்டில் அதுக்கப்புறம் இல்லவும் இல்லை. அப்பேற்பட்ட எழுத்தாளன் கல்கி. அது யாருக்கும் வாய்க்கப்பெறாத ஒரு எழுத்து. அவர் கற்பனையில் எழுதினார், அது நிஜமல்ல. சொல்லப்படாத கதைங்கிறது மதுராந்தகன் உத்தம சோழன். அவர்தான் சோழர்களிலே உத்தமமானவர். அதனால்தான் அவர் உத்தம சோழன் சொன்னாங்க. இன்னமும் சோழ வரலாற்றில் இது மாதிரி சொல்லப்படாத சங்கதிகள் நிறைய இருக்கிறது. அதோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.